Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது promo வும் முதல் ரெண்டு promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss சீசன் 7ஓட 75வது நாள் இன்னைக்கு. அதனால ஸ்வீட்ஸ் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாம போட்டியாளர்களை பொறுத்தளவுல 75 நாளை கடந்து வந்திருக்கீங்க, நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல முதல்ல பூர்ணிமா பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுவை பொறுத்தளவுல எனக்கு நல்ல நண்பனா இருப்பாரு, ஆனா திடீர்னு எனக்கே ஆப்படிப்பாரு, அவர் மேல எனக்கு பல வருத்தங்கள் இருந்துச்சு, ஆனா நேத்து அவர் ஃபீல் பண்ணி அழுறத பார்த்த உடனே அவர் மேல இருந்த கோவம் எல்லாமே எனக்கு பறந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமா, நீ பேசுறது எல்லாமே தப்புமா. அதாவது உன்னை பொறுத்தளவுல போன வாரம் கமல் சார் சொன்னதெல்லாம் உண்மை, நீங்க எல்லாம் ரொம்பவே நியாயமா நடந்துக்கிறீங்க, மத்தவங்க எல்லாருமே டார்கெட் பண்றாங்க உங்களை அப்படிங்கிற மாதிரி நீங்க தப்பான புரிதல்ல இருக்கிறீங்க. கமல் பேசுனது எல்லாமே பொய், கேவலமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் அவரை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாம கமல் சொன்னதெல்லாம் உண்மைதான், எங்களை தான் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, நாங்க ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாவே நீங்க எல்லாம் பேசுறதை பார்க்கும்போது எங்களுக்கு செம இரிட்டேட் ஆகுது. என்ன சொல்ல, பாவம் உள்ள இருந்து கமலோட திட்டு வாங்கின விஷ்ணுவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் கமல் சொல்றதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு அவங்களும் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. நீங்களும் பெருந்தன்மையா மன்னிக்கிற மாதிரி மன்னிக்கிறீங்க. பாக்குற எங்களை பொறுத்தளவுல யாருடா கோமாளி நீங்க, கமல் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இவ்வளவு கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. யாரு வேற யாரும் இல்ல, விஷ்ணுவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் கமல் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இவங்க கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேக்குறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் காண்டா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட தினேஷ் பேசுறாரு. தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல ரொம்பவே கனெக்ட் ஆன சீசன் அப்படின்னா சீசன் 6 தான். அத பத்தி பேசினா நான் டோட்டலா உடஞ்சே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு காரணம் நம்மளோட ரக்ஷிதா தான். சீசன் 6 பொறுத்தளவுல ரக்ஷிதா Bigg Boss வீட்டுல ஒரு போட்டியாளராக இருந்தாங்க. அதனாலேயே அந்த சீசனை முழுக்க முழுக்க நம்மளோட தினேஷ் பார்த்து ரசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே தினேஷுக்கும் ரக்ஷிதாவுக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் தினேஷை பொறுத்தளவுல ரக்ஷிதா கூட மறுபடியும் இணையணும் அப்படிங்கறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாரு, ஆசையா இருக்கிறாரு. ஆனா ரக்ஷிதா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒன்னா சேருவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல தினேஷ் வந்து ரக்ஷிதா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கறத வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். கடைசியா தினேஷை பொறுத்தளவுல இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த சீசனுக்குள்ள வந்திருக்கேன், கண்டிப்பா மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவிட்டியா பேசுறாரு. இதோட இந்த promo வை முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கண்டென்ட் எதுவுமே இல்லப்பா, போட்டியாளர்கள் பேசுறது மட்டும்தான் கண்டென்ட், மத்தபடி எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா சீசன்லயுமே 100 நாளைக்கு அப்புறம் தான் கண்டென்ட் இல்லாம போகும், டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கறதுல ஒரு குழப்பம் எல்லாமே இருக்குது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னாவே இருக்குது. அதே நேரத்துல ரெண்டாவது இடத்துல யார் வரப்போறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. என்ன பொறுத்தளவுல தினேஷ் ரெண்டாவது இடத்துக்கு தகுதியானவர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.